அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் ராமதாஸ், ஒன்றிய கவுன்சிலர், வடமாமாந்தூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விஸ்வந்தி ஒன்றியம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra வில் 585 D Sarpanch tractor பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா. இந்த tractor எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கண்ணா?
இது வண்டி எடுத்து 3 வருஷம் ஆகுது, கள்ளக்குறிச்சியில் எடுத்தோம்.
ஓகேண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக அந்த tractor வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்.
ஓகே, என்னென்ன வேலைக்கெல்லாம் அந்த tractor நீங்கள் பயன்படுத்துகிறீங்க?
என்னோடய வேலையை சோலை வேலைக்கு, செங்கல் ஓட்டுறதுக்கு, ரொட்டேட்டர் ஓட்டுறதுக்கு, டிப்பர் மண் ஓட்டுறது எல்லாம் நல்லா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வேலை தான்.
முதல்ல விவசாயிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா சூளைக்கும் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
விவசாயி. ஆமாம்.
ஓகேண்ணா. எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க? ஏன்னா 40 தெரியுது உங்களுக்கு தெரியுமா?
விவசாயம் கிட்டத்தட்ட ஒரு 1000 மணி நேரம் கிட்ட ஓட்டிருக்கோம்.
600 மணி நேரம் கிட்ட ஓட்டிருக்கீங்க. ஓகேண்ணா. நீங்கள் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க நீங்கள்?
இந்த ஃபீல்டுனா
இந்த tractor ஃபீல்டில்
tractor ஃபீல்டு 25 வருஷமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட பார்த்தா 25 வருஷமாக இருக்கீங்கண்ணா. நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன tractor நீங்கள் ஓட்டிருக்கீங்க?
ஆமாம். என் லைஃப்பில் 45 வச்சுருந்தோம். 45 எடுத்து இப்போ Mahindra மாறிடும். HMT கம்பெனிலேருந்து இப்போ நான் Mahindra கம்பெனி வந்துருக்கோம்.
ஓகேண்ணா. இப்போதைக்கு 2 tractor ஓட்டிருக்கீங்க. ஸோ ஓகேண்ணா.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra வில் இந்த வண்டி தான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டது காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்கண்ணா?
Mahindra வந்து கொஞ்சம் மைலேஜ் கொஞ்சம் ரீவேல்யூ உள்ள வண்டி. HMT revalue உள்ளது, அது ஏற்கனவே இருந்து இப்போதைக்கு வேல்யூ கம்மி. அதனால் இப்போ வேல்யூ இருக்குது. அதே போல் வண்டி வேலையும் வந்து நமக்கு விவசாய வேலைக்கு நல்லா இருக்குது.
ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ரீவேல்யூன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்தெந்த tractor லாம் ரீவேல்யூ அதிகம், எந்த tractor ரீவேல்யூ கம்மின்னு நினைக்கிறீங்கண்ணா?
அது எங்களுக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட்டு HMT தான் நாங்கள் வச்சுருந்தோம்.
ம்
ஃபஸ்ட்டு HMT வேலைக்கு அடுத்து Mahindra வேலையிலேருந்து அதுக்கடுத்து சுராஜி சொல்கிறாங்க. அது நம்ம இன்னும் சரியாக தெரியல.
ஓகேண்ணா. இப்போ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சூளைக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா அதிகபட்சமாக எவ்வளோ லோடு வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்கு இந்த வண்டி?
ஆமாம். ரோடு 3000 கல் ஏற்றுவோம், 3000 கல் ஏற்றுவோம், 3500 கல் ஏற்றுவோம் லோடு.
ஓகே. இப்போ கல்லுன்னு பார்க்கும்போது அது வெயிட் எவ்வளோ இருக்கும் டன் கணக்கு பார்த்தா?
ஒரு கிலோ கல் 3 கிலோ அப்படின்போது 30 டன்னுக்கு கணக்கு வரும்.
ஓகேண்ணா. இப்போ அவ்வளோ வெயிட்லாம் போகும்போது ஃப்ரண்ட் எதாவது தூக்குங்களா மோடி ஏறும்போது அதை மாதிரிலாம்?
அதெல்லாம் ஒன்றும் தூக்கம் நல்லா போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் தான் போகுது. ஓகே. இப்போ ரோடு ரன்னிங்கில் எவ்வளோ ஸ்பீட்னா போகுது அண்ணா tractor?
ரோடு நீங்கள் ஸ்பீடு நார்மல் தான் போவோம், நாங்கள் அதிகமாகலாம் ஓட்ட மாட்டோம், நார்மலாக போவோம்.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக அந்த tractor யூஸ் பண்ணுறீங்கண்ணா.
ஆமாம்.
அப்படி யூஸ் பண்ணும்போது ரொட்டவேட்டர் போது நிறைய டைம் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது தொடர்ந்து நீங்கள் ஒரு நாள் கூட ஓட்டிருக்கலாம்.
ரொட்டேட் ஓடும். ஆமாம்.
அப்படி ஓட்டும் போது உடம்போட ஹீட் எப்படி இருக்குது, வண்டி வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
ஒன்றும் இப்போ வந்து மாடல்லாம் பழைய மாடல்லாம் கொஞ்சம் ஹீட்டு அதுன்னு, இப்போ வந்துட்டு மாடல்லாம் வந்து ஹீட்டு அப்படி ஒன்றும் இது இல்லை, நல்லா இருக்குது வண்டி, இன்னும் ஓட்டலாம்.
ஓகேண்ணா. இப்போ ரீவேல்யூன்னு சொன்னீங்கன்னா இப்போ வாங்கி 3 வருஷம் ஆச்சுண்ணா. இப்போதைக்கு இந்த வண்டி இப்போ விற்கிற மாதிரினா ஒன்றும் எவ்வளோ ரேட்டுக்கு நான் போகும்?
இப்போத்தி நம்ம விற்கிற கண்டிஷன் இல்லையே.
இல்லை ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன், எவ்வளோ போகும்?
எக்ஸாம்பிள்னாக்கா நம்ம வாங்கினது 685, 685 இப்போதைக்கு வந்து கேட்டால் ஒரு 4 ரூபாய், 4.5 கம்மி கொடுக்க மாட்டோம்.
ம் ஓகேண்ணா. ஸோ திரும்பவும் நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் ஒரு tractor வாங்கினா என்ன tractor வாங்குவீங்க?
வாங்கினா அடுத்து Mahindra தான் வாங்கலான்னு இருக்கோம்.
Mahindra தான் வாங்குவீங்க. ஓகேண்ணா. இப்போ Mahindra வில் இது எத்தனை ஹெச்பிண்ணா? இது
இது 585.
585 55 ஹெச்பின்னு நினைக்கிறேன் I think.
ஆமாம், 585.
ம்
ஹெச்பி வந்து 55 வரும்.
ஓகேண்ணா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் சைடில் இருக்கா ஃப்ரண்ட்டில் இருக்காண்ணா?
ம்.
இது ஃப்ரண்ட்டில்.
கியர் பாக்ஸில் சென்டர் தான்.
ஓகே. இப்போ நிறையா tractor பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் இருக்குது, சில tractor பார்த்தா ஃப்ரண்ட்டில் இருக்குண்ணா. அப்படி பார்க்கும்போது எந்த கியர் பாக்ஸு சைடில் தான் நல்லா இருக்குது, நல்லதா இல்லை ஃப்ரண்ட்டில் தான் நல்லதுங்களாண்ணா?
ஆமாம், ஃப்ரண்ட்டு தான் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரைக்கும் ஓட்ட நல்லா இருக்குது ஃப்ரண்ட்டு.
ம்
சைடுன்றது அதை பார்த்து பார்த்து தள்ளிட்டு கிடக்கணும்.
ம்
சைடுனா இப்படி இப்படி பார்த்துட்டு தான் தள்ளிட்டு கிடக்கணும். இது சென்டர்னா இந்த இப்படி கையில் மட்டும் தள்ளுறதுக்கு போகிறது அதில் சரி மாதிரி இருக்குது. சென்டர் போய்ட்டு நல்லா இருக்குது.
ஓகேண்ணா. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காண்ணா. மூளை முடுக்கு திரும்பத்துக்குலாம் எப்படி இருக்குது?
மூணு நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஓகே. பிரேக்லாம் அது மாதிரிண்ணா?
பவர் பிரேக்கு நல்லா நச்சுன்னு நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை
ஓகேண்ணா. இப்போ அந்த 3 வருஷம் அதிகபட்சமாக உங்களுக்கு இந்த வண்டியில் செலவுன்னா நான் வச்சிருக்கு யாராவது வச்சிருக்குங்களா இது வரைக்கும்?
இல்லை. ஒன்றும் நான் ஒன்றும் செலவெல்லாம் பண்ணல. ஒரு ஒயிட்டு கிளச்சு பிளேட்டு மாற்றிருக்கோம், ஆயில் சர்வீஸு அது இந்த மாதிரி ஒன்றும் செலவெல்லாம் ஒன்றும் அதிகமாக வைக்கல.
ம் ம் ஓகே. இப்போ நார்மல் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் அந்த tractor க்கு?
ஆல்மோஸ்ட் 6 ரூபா வரும்.
6 ரூபா ஆகும்.
சைடு ஃபில்ட்ரு கில்ட்ரு எல்லாம் கம்பல்சரி எல்லாம் மாற்றணுன்னாக்கா ஒரு 6 ரூபாய்க்கிட்ட வரும்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன tractor ண்ணா இருக்குது?
நம்ம ஊரில் Mahindra அதிகமாக இருக்குது.
Mahindra தான் அதிகமாக இருக்குது.
Mahindra HMT
ஓகேண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா. இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த வண்டி எடுக்க வர நினச்சானா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்கண்ணா?
வண்டி நல்லா இது எடுக்கலாம் தான் நினைப்போம்.
கண்டிப்பாக எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க.
Mahindra கம்பெனி எடுக்கலாம் பாருங்கன்னு சொல்லுவோம்.
சரிண்ணா. சரி ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவலை பற்றி ரொம்ப நன்றிண்ணா.
சரி.